அடுத்த நட்சத்திரம் விசாகம்.
துளாராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த கோவில் ஒரு அருமருந்து. சித்திர ரத வல்லப தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அது வள்ளுவர் இவங்களுக்காகவே எழுதியிருப்பார் போல இருக்கு. அத்தியாவசியமான செலவாக இருந்தால் கூட நூறு முறை யோசித்து செலவு செய்வது. குரு விசாகம் நட்சத்திரத்தில் நின்றாலும் சுக்கிரன் விசாகம் நட்சத்திரத்தில் நின்றாலும் குழந்தைகளுக்கு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் பெண்களுக்கு செலவு செய்யறதுல உள்ளுக்குள்ள ரொம்ப பாசக்காரங்க, வெளியில காட்ட மாட்டாங்க. விசாகம் நட்சத்திரத்துக்காரர்கள் பரதநாட்டியம் கற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உள்ளுக்குள்ள எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் அதை தனக்குள்ளேயே வைத்துக் கொள்வது, சோகத்தை வெளியில் காட்டாமல் இருப்பது, தன் குடும்பத்துக்காக. இந்த தொழில் சிறப்பா இல்லாதவங்களுக்கு சொன்னேன் இல்லையா, கஜேந்திர மோட்ச, இவங்க வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையில திங்க் பண்ற இடத்துக்குள்ள வந்துடுறாங்க. அது இல்லாம பாத்துக்கிறதுக்கு திரு
எல்லா நட்சத்திரத்துக்கும் நீங்க அதிர்ஷ்ட பறவை சொல்லுவீங்க, அதே மாதிரி அவங்களுடைய பூ அதெல்லாம் சொல்லுவீங்க சாமி. விசாகத்துக்கு என்ன?
விசாகத்துடைய அதிர்ஷ்ட பறவை அப்படின்னு பாத்தீங்கன்னா,
சுகமே சொல்லுங்க சாமி.
அனைவருக்கும் வணக்கம் சாமி, சுகமே சொல்க.
நட்சத்திரம் ரொம்ப அருமையா போய்கிட்டு இருக்கு. அடுத்த நட்சத்திரம் விசாகம்.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் உலகமெங்கிலிருந்தும் பார்த்து பல நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்களும் ஒவ்வொரு துறையிலும் சிறப்பான ஒரு நபரை கூட்டிகிட்டு வந்து அருமையாக பேச வைக்கிறீங்க. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். இறைவன் வந்து அந்த கொடுப்பனையை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். உலகளாவிய நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொன்னான வணக்கங்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நம்ம வந்து சாமி ரிவர்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அதில் வந்து நம்ம விசாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். visagam natchathiram இருப்பது துலா ராசியிலையும் இருக்குது, விருச்சிக ராசியிலையும் இருக்குது. அப்போது இது ரெண்டு பக்கமும் இது வேற வேற மாதிரி வேலை செய்யுது. துலாம் விருச்சகம், இதில் இப்போ ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறோம், ரெண்டு பேரும் விசாகம்னு வச்சுங்களேன். துலாமுக்கும் விருச்சகத்துக்கும் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம்னு சொல்லிக்காத அளவுக்கு ஒரு வேறுபாடுகள் இருக்கும், ஒரு ஒட்டு இருக்கும்.
ஏன் சாமி?
காரணம் என்னன்னா, இது வந்து சுக்கிரன் குரு காம்பினேஷன் வேற, இது வந்து செவ்வாய் குரு காம்பினேஷன் வேற.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அங்க வந்து ஒரு பயங்கரமா போர், ரெண்டு பேர்த்துக்கும் ஆகாது. சுக்கிரன் ஆஹ் சுக்கிரன் ஒரு போர்ப்படை தளபதி, இவர் வந்து ஒரு போர்ப்படை தளபதி.
அசுரகுரு தேவகுரு.
இரண்டு தளபதிகள் சந்தித்துக் கொள்ளும் பொழுது அங்க சண்டை தான், யார் யாரை ஜெயிக்கிறது, நானா நீயா அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா சுக்கிரனோட வீடு, இவர் வந்து அங்க கெஸ்டா வர்றாருன்னு வச்சுங்க. அப்போ சொந்த வீட்டுக்காரனுக்கு தான் அதிக மரியாதை உண்டுன்னு அவரு. அந்த கோர்ட்ல கேஸ் எல்லாம் நடக்குது இல்லையா, இடம் வாங்கினவனுக்கு சொந்தமா, குடியிருந்தவனுக்கு சொந்தமா. இடம் வந்து ஒருத்தருக்கு சொந்தமா இருக்கும், இவர் வந்து ஒரு பத்து வருஷம் அங்க குடியிருந்திருப்பார், இவர் ஒரு கேஸ் போட்டிருப்பார், அவர் ஒரு கேஸ் போட்டிருப்பார். ஜட்ஜி என்ன தீர்ப்பு சொல்றதுனே தெரியாம போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. இதுதான் விசாக நட்சத்திரம். குரு கொடுப்பாருன்னு சுக்கிரன் விட்டுருவார், சுக்கிரன் கொடுப்பாருன்னு குரு விட்டுருவார். இவங்க ரெண்டு பேரும் கொடுத்தாங்கன்னா அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, விட்டுட்டாங்கன்னா ஜீரோ தான். எப்படின்னா சாமி, இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்ம ஏற்கனவே இதுக்கு தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், நம்ம சேனல்லேயே பேசியிருக்கோம். குரு சுக்கிரன் சேர்ந்தா சித்திர ரத வல்லப பெருமாள் பற்றி எல்லாம் பேசியிருக்கிறோம். குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்தால் குழந்தை பிறப்பு தாமதமாவது, குழந்தை பிறப்புல பிரச்சனை வர்றது, குழந்தைகள் ஏதேனும் உடல் பிரச்சனைகளோடு பிறப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். மனநல பிரச்சனைகளோடு பிறப்பது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதுக்கு வந்து சித்திர ரத வல்லப பெருமாள், மதுரை குருவித்துறை சித்திர ரத வல்லப பெருமாள் போயிட்டு வந்தா ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் யாருக்கு ஒன்றாக இருக்கிறதோ அல்லது யார் துளாராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த கோவில் ஒரு அருமருந்து. பொருளாதாரம் ஒரு லெவல்ல ஜெயிச்சிடறாங்க சாமி, பணம் ஒரு லெவல்ல கிடைச்சிரும். ஆனா குடும்பத்துல வந்து நிம்மதின்றதே இருக்காது.
நீங்க சொல்றது வந்து துலாம்ல இருக்க விசாகத்துக்கு.
துலாம்ல இருக்கிற விசாகத்துக்கு ஒரு குடும்ப நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது சாமி. எல்லாம் இருக்கும், எல்லாம் இருந்தும் சாமியார், கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை காட்டிடும். எல்லாமே இருக்கும் சாமி, ஒரு லெவலுக்கு மேல அதை அனுபவிக்க முடியாது. மனைவி இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, ஆனா ஏதோ ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள இல்லாம போயிடும். இது வந்து அந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன்ல இது நடக்குது. ஏன்னா சந்திரன் அங்க வந்து நீச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட விசா விருச்சிகத்துக்கு வரும்போது அவர் நீச்சமே ஆயிடுறார். அப்போ நீச்சத்தை நோக்கி நகரும் பொழுது அப்படிங்கிற விஷயம். இவங்க வந்து சாமி ஒரு விஷயத்துல ரொம்ப நடுநிலையான இருக்கணும்னு நினைப்பாங்க, தராசு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க, ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நானும் இந்த கோட்டை தாண்டி வரமாட்டேன், நீயும் இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த கோடு போட்டு அந்த கோட்லயே நில்லு அப்படின்னு சொல்றதுல இவங்க ரொம்ப கரெக்டான நபர்கள். அதே போல துலாம் விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வகையான பொறாமை குணம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை வந்து அவங்க வெளிக்காட்டிக்கிறாங்களா இல்லையாங்கிறது வேற. ஆனா கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்களை வச்சுக்குவாங்க. அவங்களால அவ்வளோ எளிதா அடுத்தவங்களுடைய வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. அவங்கள யாராவது திட்டாங்கன்னா உங்களை யாராவது திட்டாங்கன்னா அந்த நிமிஷம் அவங்க அதை காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அந்த வன்மம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சுவடு தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு, அது வள்ளுவர் இவங்களுக்காகவே எழுதியிருப்பார் போல இருக்கு. இவங்க சாமி வெளியில வந்து விட்டுருவாங்க சாமி, வெளியில வந்து இவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆஹ் சிரிச்சுக்கிட்டு பெருந்தன்மையா அதெல்லாம் பரவாயில்ல தம்பி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ள மறக்கவே மாட்டாங்க. துளாராசிக்கு பேசிக்கான கேரக்டரே இது. உள்ளுக்குள்ள பொறுமையா அது புகஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக தன் எதிரியை என்னன்னு இவங்க பார்த்துருவாங்க. இவங்க மனசுல யாரை எதிரின்னு ஃபிக்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தீங்கு விளைவிப்பதற்கு இவங்க தகர் தவறுவதே இல்லை. நேருக்கு நேராக போய் செய்ய மாட்டாங்க.
டக்குன்னு வந்து சட்டையெல்லாம் பிடிச்சிட மாட்டாங்க. சட்டையை பிடிச்சி என்ன அப்படின்லாம் கேட்கவே மாட்டாங்க. இவங்க சந்தர்ப்ப சூழ்நிலை வரும் பொழுது உங்களுக்கு யார் எதிரியோ அவர்களுக்கு என்ன பலமோ அந்த பலத்தை தூண்டிவிட்டு எதிரியை உட்கார வைக்கிறது இவங்களால முடியும். நேருக்கு நேராக அடிக்கவே மாட்டாங்க சார். நீங்க குருவோட நட்சத்திரம் எதுவுமே நேருக்கு நேராக சண்டைக்கே வராது. இவங்க போய் நேராக போய் சட்டையை பிடிச்சி என்ன விஷயம், என்னை பத்தி ஏன் இப்படி பேசுன அப்படிலாம் கேட்கவே மாட்டாங்க. நம்பியார் மாதிரி ம் சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஆ பார்த்துடலாம் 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 பண்ணு ஒன்றும் அதெல்லாம் அதெல்லாம் தம்பி அன்னைக்கே நான் மன்னிச்சுட்டேங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, பார்த்துக்கலாம் தம்பி அப்படின்னு விட்டுட்டு பின்னாடி பத்து வருஷம் கழிச்சுனாவது அவங்க உங்களை பழி வாங்கியே தீர்வாங்க. இது விசாகம் நட்சத்திரத்துக்கு உண்டான பேஸ் கேரக்டர். அதாவது அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையான ஒரு கேரக்டரா நான் அதை பார்க்குறேன். எதையுமே அவங்க மறக்க மாட்டேங்கிறாங்க. மெமரி ஓவர் மெமரி ஆகுது உங்களுக்கு. நல்ல விஷயமும் மெமரி ஆகும், கெட்ட விஷயம் மெமரி ஆகும். சீக்கிரமா அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுத்துட மாட்டாங்க. ஒரு விஷயத்த கொடுக்கறதுக்கு நூறு முறை யோசிப்பாங்க. அத்தியாவசியமான செலவாக இருந்தால் கூட நூறு முறை யோசித்து செலவு செய்வது அப்படிங்கிறது. ஒரு சில ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட இவங்க சரியா கணக்கு பார்த்து தான் போவாங்க. இப்போ இந்த இப்போ ஒரே நோய் தான், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, இங்கே போனால் இவ்வளோ செலவு வரும், இங்கே போனால் இவ்வளோ செலவு வரும், இதில் இதுவா இதுவா. இப்போ நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்க போறீங்க, இந்த பிராண்டா இந்த பிராண்டான்னு உட்காந்து ஆறு முறை யோசிக்கிறதெல்லாம் ஓகே. ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலில் கூட இந்த கால்குலேஷன் போடாமல் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அந்த கால்குலேஷன் இல்லாமல் இவங்களால ஒர்க் பண்ணவே முடியாது. கரெக்டாக வேலை செய்வாங்க. இதை பண்ணால் நூறுரூபா ஆகும், இதை பண்ணால் காரில் போனால் இவ்வளோ செலவாகும், பைக்கில் போனால் எவ்வளோ செலவாகும், ஃப்ளைட்டில் இப்போ நீங்கள் ஒரு ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரக்காரங்க எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா நாலு விதமாக யோசிப்பாங்க. ஃப்ளைட்டில் போனால் இவ்வளவு, காரில் போனால் இவ்வளவு, ட்ரெயினில் போனால் இவ்வளவு, பஸ்ஸில் போனால் இவ்வளவு, இதில் இது இதெல்லாம் ஸ்பெஷல், இது இதெல்லாம் ஓகே, இது இதெல்லாம் ஓகே இல்லை, இந்த ஹோட்டலில் தங்குறோம், இந்த ஹோட்டலில் தங்குனா இந்த பட்ஜெட்டு, நாளையும் பட்ஜெட் போட்டு இந்த நாலில் எது அப்படின்னு இவங்க டிக் அடிக்கிறதுக்குள்ள வந்துடும் பக்கமாக. அவ்வளோ சீக்கிரம் முடிவு பண்ணவே மாட்டாங்க, யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பொருள் வாங்குறதுன்னா இப்போ நீங்கள் செல்ஃபோன் வாங்கணும், டக்குன்னு போய் உங்களுக்கு ஒரு பிராண்டு பிடிச்சிருக்கு போய் வாங்கிட்டீங்க அப்படின்லாம் இருக்காது. இப்போ ஐஃபோன் சிக்ஸ்டீன் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பத்து கடையில் விசாரிப்பாங்க. இந்த கலர், இந்த மாடல், இந்த கடையில் என்ன விலை, நாலு நாட்டில் விசாரிப்பாங்க. மலேசியாவில் என்ன விலை, சிங்கப்பூரில் என்ன விலை, கனடாவில் என்ன விலை, யூஎஸ்ஏல என்ன விலை. நம்ம ஃப்ரெண்ட் அங்கே இருக்கான், அப்போ நாளைக்கு காலையில் நமக்கு மொபைல் வேணுங்கிறது இல்லை, அவன் வரும்போது வாங்கிட்டு வர சொன்னோம்னா ஒரு மாதம் ஆகும், நமக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கம்மியாக வருது, சரி ஓகே. அப்படியெல்லாம் யோசிப்பது இவங்க தான். நீங்கள் வந்து ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை உடனே போய் அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களிடம் இருக்காது. காலம் வரும் வரைக்குமாவது அதை நான் நினைத்த பேட்டர்ன்ல போய் அடையணும் அப்படிங்கிற வேகம் இவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் வாய் சொல்லில் வீரர்கள் அல்ல, வெளியில பேசிட்டு விட்டுட்டு போறவங்களாம் கிடையாது. உள்ளுக்குள்ள ஆழமாக யோசிச்சு அதை செயல்படுத்தக்கூடியவர்கள். இவங்ககிட்ட நீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்கன்னா அதை வந்து அப்போதைக்கு இவங்க கண்டுக்காத மாதிரியே இருப்பாங்க. இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பத்தி பேசுறீங்க, ஃபர்ஸ்ட் பெருசா இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. இல்லை சார் எடுத்தோன்னா ஓ சூப்பருங்க பண்ணிடலாங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. ஆகட்டுங்க பார்க்கலாங்க.
பண்ணிக்கலாம், ஆ யோசிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்ளுக்குள்ள போட்டு யோசிச்சு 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 அதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, அதை நம்ம ஆரம்பிக்கும் போது என்னெல்லாம் நடக்கும், அதுக்குள்ளே போனால் என்னெல்லாம் பிரச்சனை வரும், அப்படியெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஓ கரெக்ட் அவங்களுக்கு மனசுல ஆமான்னு பட்டுருச்சுன்னா அந்த விஷயத்த செய்வாங்க, இல்லைன்னு பட்டுருச்சுன்னா நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் ஆகாது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் பெண்களுக்கு செலவு செய்யறதுல பெருசா வந்து கணக்கு பார்க்கறது இல்லை. பெண்கள் ஆண்களுக்கு மாற்று பாலினத்தவருக்கு செலவு செய்யறதுல இவங்க கொஞ்சம் கணக்கு பார்க்காம செலவு பண்றது
ம். அப்பா பொண்ணுக்கு செலவு பண்றது, அம்மா பையனுக்கு செலவு பண்றது எல்லாமே.
செலவு பண்றது இதெல்லாம் வந்து அதுக்குள்ளேயே வந்துடும். அந்த இடத்துலலாம் பெருசா வந்து கணக்கு பார்க்க மாட்டாங்க. தாய் தந்தையரை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவாங்க. எது ஒன்றுலையும் பெஸ்ட்டு என்னங்கிறத யோசிப்பாங்க. என்ன பெஸ்ட்டு, சும்மா கிடைக்குதேங்கிறக்காக அந்த விஷயத்த பண்ணிட மாட்டாங்க. இதோட பெஸ்ட் என்ன, இப்போ நம்ம ஒரு புடவை எடுக்கிறோம் அப்படின்னா போன உடனே புடவை எடுத்துட்டு வந்துட மாட்டாங்க. அந்த கடைக்காரனை நூறு கேள்வி கேட்கறது இவங்களா தான் இருப்பாங்க. எத்தனை சலவைக்கு தாங்கும், இது வந்து அதில் கேரண்டி வாரண்டி எல்லாம் கேட்கறது இவங்களா தான் இருக்கும். நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஒரு பொருள் வாங்கும் பொழுது நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க. நிறைய விஷயங்களை யோசித்து முடிவு செய்யறதுல இவர்கள் வந்து மன்னர்கள். அதே போல குருவோ சுக்கிரனோ விசாகம் நட்சத்திரத்தில் இருப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குரு விசாகம் நட்சத்திரத்தில் நின்றாலும் சுக்கிரன் விசாகம் நட்சத்திரத்தில் நின்றாலும் குழந்தைகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறது. படிப்புல பிரச்சனை வர்றது, என் குழந்தைக்கு என்னால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, என் பையனை நான் நினைச்ச வேலைக்கு அனுப்ப முடியல, இல்லை என் குழந்தைக்கு என்னால் சிறப்பான கல்வியை கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு தாய் தந்தையராக வருத்தப்படுவது விசாகம் நட்சத்திரக்காரர்களே. காரணம், இதை வந்து குழந்தைக்கு அதிகமாக கை வைக்கிறது. இப்போ நீங்கள் வந்து துளாராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு வந்து மூணு ஆறு குடையவராக வந்துடுறார். அப்போ மூணு ஆறு குடையவர் வந்து மூணாறு எட்டு பன்னெண்டில் போய் மறைந்து விடுவது நல்ல விஷயம். ஆனால் அவர் வந்து ராசியிலேயே இருப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அல்ல. விசாகத்திலேயே இருப்பது அப்படிங்கிறது, ராசியில துளாராசி மண்டலத்திலேயே குரு இருப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அல்ல. அதே போல அங்க வந்து சுக்கிரன் விசாகத்தில் இருப்பது, ஏன்னா அது எதிரியோட நட்சத்திரம், அவரோட சொந்த வீடு எதிரியோட நட்சத்திரம். ஒரு சிலருக்கு ரெண்டு பேரும் ஒன்றாக கூட இருந்துடுறாங்க. இதெல்லாம் குழந்தைகளின் வாழ்வில் வளர்ச்சியை பாதிப்பதாக நம்ம வந்து பார்க்கிறோம். visagam natchathiram விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் குரு சேர்க்கை. இவர்கள் வந்து வேகமாக போய் விவேகம் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை செஞ்சிடறாங்க. வேகமாக செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஆஹ் உள்ளுக்குள்ள நிறைய காம எண்ணங்கள் உணர்வுகள் அதிகமாக வந்தாலும் அதை வந்து எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம அதை கையாள தெரியாமல் நீங்க வந்து ரொம்ப ஆஹ் சோகமான ஒரு முகத்துடன் இருப்பவர்கள். இவங்களுக்கு வந்து தன்னுடைய உணர்வுகளை கையாள தெரிய மாட்டேங்குது. viruchigam visagam நட்சத்திரக்காரர்களுக்கு உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கோம், போய் சொல்றதுக்கு யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசி அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடும். இதை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஒரு பையனே உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், போய் சொல்லவே மாட்டாங்க. அதுக்குள்ள எங்க வீட்டில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்போ பின்னாடி ஒரு நாள் சந்திச்சு சொல்லுவாங்க, நான் உன்னை தான் விரும்பினேன், அப்பயே கேட்டிருந்தா நடந்திருக்கும் இல்லையா? அதான் விஷயம். தனக்குள்ளேயே வைத்துக் கொள்வது, உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்த தெரியாமல் போவது அப்படிங்கிறத நான் வந்து விசாகம் நட்சத்திரத்தோட பிரச்சனையா வந்து பார்க்குறேன். விசாகம் நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் மகம் கேது. கேது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி மண்டலத்துல இருக்கிறார். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வர்றதை நான் பார்க்குறேன். தொழிலில் வந்து சரியான முன்னேற்றம் இல்லை. தொழிலில் வந்து குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் மிக அதிகமான போராட்டம். தொழில் ரீதியாக பெருசாக இவங்க ஜெயிக்கவே இல்லை. இப்போ கடந்த போன வருஷம் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிறைய குடும்ப பிரச்சனைகள், நிறைய வந்து கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. நீங்கள் குழந்தைகள் இந்த போன வருடம் படிப்பு மந்தமாகி விட்டார்கள். என் பையன் போன வருஷம் நல்லா நல்லா சாமி படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஒழுங்காக படிக்க மாட்டான், என்னன்னே தெரில. ஏன்னா நைன்த்து படிச்சிருப்பான் போன வருஷம் நம்மால், இந்த வருஷம் டென்த்துக்கு வந்திருப்பான். அப்போ என் பையன் பத்தாவதுக்கு வந்துட்டான், இப்போ நான் இதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற விஷயம். குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய அன்பை முழுமையாக காட்ட தெரியாதவர்கள் இந்த விசாகம் நட்சத்திரத்துக்காரர்கள். அதை வந்து முழுசா காட்டிடணும். அப்பா மேலேயோ அம்மா அம்மா மேலேயோ குழந்தைகள் மீதோ இருக்கக்கூடிய அன்பை இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சரியாக வெளிப்படுத்தி விட வேண்டும். வெளியில பார்த்தா முரடர்கள் மாதிரி இருப்பாங்க. இந்த ஆளுக்கெல்லாம் சிரிக்கவே வராதா, இருந்தாலும் சிரிக்கவே மாட்டானா அப்படிலாம் யோசிக்க தோணும். எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உம்முனே வச்சிருக்காப்புல அப்படின்லாம் தோணும். உள்ளுக்குள்ள ரொம்ப பாசக்காரங்க, வெளியில காட்ட மாட்டாங்க. இந்த மதுரைக்காரங்க பார்த்தீங்களா அப்படி மீசையெல்லாம் அப்படி பயங்கரமா இருக்கும். வெளில பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சினிமா படத்துல வர வில்லன் மாதிரி இருப்பாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப குழந்தை மனசா இருப்பாங்க. நீங்க போய் பழகிட்டீங்கன்னா உயிரையே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வெளியில பார்த்தீங்கன்னா டெரரா இருக்கும். மூஞ்சில வந்து நீங்க துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சாமி, இவங்க சந்தோஷமா இருக்காங்களா துக்கமா இருக்காங்களா உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இவங்க வந்து உள்ளுக்குள்ள பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெளியில மூஞ்சி பார்த்தீங்கன்னா பயங்கர டெரரா இருக்கும். உள்ளுக்குள்ள பயங்கர வேதனை இருப்பாங்க சாமி, ஆனா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நடிகர்கள் நடிகைகள் இந்த மாதிரி சினிமா துறையில் வெளிப்படுத்தக்கூடிய, சினிமாவில் நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடியவர்களெல்லாம் இந்த துளாராசியில நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த உள்ளுக்குள்ள ஆயிரம் வழி இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாதது. பரதநாட்டியம், விசாகம் நட்சத்திரத்துக்காரர்கள் பரதநாட்டியம் கற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பரதநாட்டியம் ஆடுறதுல ரொம்ப சிறப்பு. ஏன்னா பரதநாட்டியம் ஆடும்போது உடம்புல இருந்து எந்த பாட்டு கீழே விழுந்தாலும் அதை கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து ஒரு சலங்கையே கழண்டு போய் விழுந்தா கூட அதை அதை கண் அந்த பக்கம் பார்வையே திரும்பாது. நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், டக்குன்னு உங்க லைட்டு விழுந்ததுன்னு வச்சுங்களேன், நான் பேசிக்கிட்டு இருக்க விட்டு போட்டு என் பார்வை அங்கே போயிடும். ஆனா பரதநாட்டியம் என்பது அப்படி இல்லை. உங்களை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு கலை பரதநாட்டியம். அப்ப பரதநாட்டியம் அப்படிங்கிறது விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையான ஒண்ணு. உங்க குழந்தைகள் விசாக நட்சத்திரத்துல இருந்தா அவங்களுக்கு பரதம் சொல்லிக் கொடுங்கள், அவங்க வாழ்க்கை வளமாக இருக்கும். உள்ளுக்குள்ள எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் அதை தனக்குள்ளேயே வைத்துக் கொள்வது, சோகத்தை வெளியில் காட்டாமல் இருப்பது, நீங்க தன் குடும்பத்துக்காக நீங்க பல விஷயங்களை வந்து இவங்களே மறைச்சு வச்சுக்குவாங்க.
இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இதை சொன்ன அப்பா சங்கடப்படுவார் அப்படின்னு ஒரு பையன் அப்பா வாழ்நாள் முழுவதும் ஒரு சில சம்பவங்களை சொல்லவே மாட்டான். வெளியில போய் ஆயிரம் கஷ்டப்படுவாங்க சாமி, வீட்டுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. வெளியில போய் ஆயிரம் கஷ்டம் இருக்கும். நாள் முழுக்க நின்று வேலை பார்ப்பாங்க, நாள் முழுக்க வெயில்ல போய் நிற்பாங்க. நான் மாஸ்டரா இருப்பாங்க, நீங்க கல்லு பக்கத்துல போய் நாள் முழுக்க நின்று பார்ப்பாங்க. நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது சிடு சிடுன்னு வரமாட்டாங்க. விசாக நட்சத்திரம் வீட்டுக்குள்ள வரும்போது சிரிச்சுக்கிட்டே வருவாங்க, ஏதோ இவங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லாத மாதிரி. ஊருக்குள்ள வெளியில இருந்து பார்த்தா, ஓ இவனுக்கெல்லாம் என்னையா நல்லாதான் இருக்கான், ரொம்ப சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும். அதை தன் குடும்பத்திடம் காட்டவே மாட்டார்கள். நீங்க விசாக நட்சத்திரத்துல லக்ன புள்ளி இருக்கிறவங்களும் சரி, சந்திரன் நிற்கிறவங்களும் சரி, நல்லா கவனிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள ஆயிரம் இருக்கும், வெளியில காட்டவே மாட்டாங்க. கோபம் அதே மாதிரிதான், பயங்கரமா கோபம் வரும், அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோபத்தை அவங்க காட்டிக்கவே மாட்டாங்க, எந்த இடத்துலையும் கோவப்படவே மாட்டாங்க. நயவஞ்சகமாக அப்படிங்கிறதும் இவங்களுக்கு பொருந்தும். இவங்க நயவஞ்சகமாகவும் யோசிப்பாங்க சில நேரத்துல. ஓ இப்படி ஆயிடுச்சா, உன்னை பாத்துக்கிறவா அப்படிங்கிறதுலலாம் இவர்கள் கொஞ்சம் சிந்திக்கக்கூடியவர்கள், உள்ளுக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடியவர்கள். விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களை பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கும் போது ரொம்ப கவனமாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவங்க ஒரு லெவலுக்கு மேல பொதுவா அதாவது ரொம்ப அழகா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை வந்து மற்றவர்கள் வந்து விரும்புறதில்லை. வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கும் பார்ட்னர்ஷிப்ல போகும்போது. அப்புறம் ரெண்டு பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனை வருது. அதனால குறு ஒரு முடிஞ்ச அளவுக்கு இந்த பார்ட்னர்ஷிப்பை தவிர்த்துறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இவங்களுக்கு வந்து மகம் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாக வருகிறது. கேது வந்து வைநாசிகம். அப்போ மகம் என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லீரல்ல கணையத்தில் பிரச்சனை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது வரும். சத்துக்களை உறிஞ்சக்கூடிய பகுதி, சத்துக்களை உறிஞ்சி எடுக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு உண்டு. பித்தப்பையில கல் வர்றது, பித்தப்பையில வந்து கல்லோட திரும்ப திரும்ப ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது, அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இவங்களுக்கு வந்து உண்டு. அதே போல பெருங்குடலும் சிறுகுடலும் ஜாயின் பண்ற இடம் இருக்கு. பெருங்குடல்ல போய் உணவு போய் சிறுகுடல்ல போய் அது வேஸ்டா மாறுது இல்லையா, அந்த இடத்துல இவங்களுக்கு பிரச்சனை வரும். ஜீரணமாகாத மாதிரி இந்த புளித்த ஏப்பம் வர்றது, அடிக்கடி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, நீங்கள் வந்து சாப்பிட்ட பொருள் அப்படியே திம்முன்னு இருக்கிறது, காலைல சாப்பிட்டா மதியம் பசிக்கல, மதியம் சாப்பிட்டா நைட்டு பசிக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருப்பது. நீங்கள் வந்து இந்த சிறுகுடல் பெருங்குடல்ல இருந்து சிறுகுடலாக மாறுவது அப்படிங்கிற இடத்துல அந்த பாயிண்ட்ல இவங்களுக்கு பிரச்சனை வருது. அதை வந்து இவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த மகம் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஞானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வருது. கேது வந்து ஞானம். அப்போ ஞானம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்ட்ரா நிறையா திங்க் பண்றது இல்லாம போகுது. இவங்க வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையில திங்க் பண்ற இடத்துக்குள்ள வந்துடுறாங்க. அது இல்லாம பாத்துக்கிறதுக்கு திரு ஆவினன்குடி பழனி கீழே போயிட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆவினன்குடி போலாம் மகம் நட்சத்திரத்துக்கு. இங்க வந்து பூந்தமல்லி பூவிருந்தவல்லி வைத்தியநாத சுவாமி போயிட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைநாசிகத்துக்கு உண்டான கோவில் போயிட்டு வந்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
துலாம் visagam சொல்றீங்களா இல்ல விருச்சிகம்?
என் மொத்தமாகவே விசாகத்துக்கு மொத்தமாக விசாகத்துக்கே இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் மகம் தான்.
ஓகே. ம். ஆமா.
அப்போ முருகப்பெருமானை போய் திரு ஆவினன்குடியில் வணங்கினாலும் வேலை செய்யும். இங்கே பூவிருந்தவல்லி பூந்தமல்லின்னு போ சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து வைத்தியநாத சுவாமின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரை போய் பார்த்தீங்கன்னாலும் நோய்கள் வருவது குறைக்கப்படும். கேது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அங்கே வந்து பிரச்சனை செய்வார். கேது வந்து உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் இடத்தில் இருக்கிறாரோ அங்கே வந்து பிரச்சனை செய்வார். ஞானம் ஒரு எல்லை கடந்து போவது அப்படிங்கிறதுல பிரச்சனை செய்வார் கேது. அதனால் அதை வந்து இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது நல்ல ஒரு விஷயமாக இருக்கும்.
எல்லா நட்சத்திரத்துக்கும் நீங்க அதிர்ஷ்ட பறவை சொல்லுவீங்க, அதே மாதிரி அவங்களுடைய பூ அதெல்லாம் சொல்லுவீங்க சாமி. விசாகத்துக்கு என்னது?
விசாகத்துடைய அதிர்ஷ்ட பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்குருவி. செங்குருவி வாங்கி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் வீட்டில் வச்சிருந்துட்டு அதன் பிறகு திறந்து விட்ருங்க.
ம்.
இந்த குருவியெல்லாம் வீட்டில் வளர்க்காதீங்க. இந்த குருவி வளர்க்குறேன், நாய் வளர்க்குறேன், பூனை வளர்க்குறேன், புலி வளர்க்குறேன்னு கிளம்பாதீங்க. வீட்டில் வாஸ்துக்கு மீன் வளர்க்குறேன், எந்த உயிரினத்தையும் அடைத்து வைக்காதீர்கள். அப்படி பண்ணீங்கன்னா எந்த உயிரினமும் உங்களுக்கு நல்லதே செய்யாது. நீங்கள் வந்து வீட்டில் மீன் வளர்த்தா சந்தோஷம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். உங்களுக்கு பிடிச்ச பறவை வாங்கிட்டு வாங்க, ரெண்டு நாள் வீட்டில் வச்சிருங்க, பழகுங்க, திறந்து விடுங்க, சந்தோஷமா போய் பறக்கட்டுமே. செங்குருவி வாங்கி வீட்டில் படமாக செஞ்சு வைங்க. செங்குருவி படம் செய்து உங்கள் வீட்டில், அலுவலகத்தில், காரில் அந்த மாதிரி வைங்க. க இதில் வந்து செல்ஃபோன் நமக்கு தான் இன்னைக்கு பொண்டாட்டி புள்ள பொழுதுபோக்கு எல்லாம் செல்ஃபோன் ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் வந்து எது இல்லாமல் இருந்தால் வேணால் வாழ்ந்துடலாம். செல்ஃபோன் இல்லாமல் இன்னைக்கு ஒரு மனுஷனால் வாழவே முடியாது. அந்த நிலைமைக்கு வந்துட்டோம் இல்லையா? செல் செல்ஃபோன் ஸ்க்ரீன் சேவரில் செங்குருவி வைங்க, ரிங்டவுனில் செங்குருவி வைங்க, செங்குருவி கத்துறா மாதிரியான மியூசிக்லாம் எடுத்து வைங்க. அதெல்லாம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் குடை குடை வாங்கி தானமாக கொடுத்தால் விசாகம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப வளமாக இருப்பாங்க. இப்போ மழைக்காலம் வந்து விட்டது, எவ்வளோ பேர் குடை இல்லாமல் தவிர்க்கிறார்கள். விசாகம் நட்சத்திரக்காரங்க குறிப்பாக குடை வாங்கி கொடுப்பது ரொம்ப மகிழ்ச்சி. பல வர்ண குடை வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கேது வைநாசிகமா வர்றதுனால.
ஆ கேது வைநாசிகமாக வர்றதுனால பல கலர் பல வர்ணம் கொண்ட, ஏன்னா கேது வந்து பல வர்ணம், அப்போ பல வர்ணம் கொண்ட குடையை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது இந்த வைநாசிகம் என்பது உங்களுக்கு வேலை செய்யாமலேயே போய்விடும்.
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கூட சொல்லியிருக்க மாட்டோம்.
ம்.
இன்ஃபினிட்டில தான் வந்துகிட்டே இருக்குது, மடை திறந்த வெள்ளமாக வந்துகிட்டே இருக்குது.
ம்.
அது ஒரு விஷயத்த பண்ணுங்க. விளாம்பழம் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. விளாம்பழத்தை வாங்கி அதில் வந்து கரும்பு சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்டா அட்டாட்டாட்டாட்டா அதான் தேவாமிர்தம். ஆஹ் உண்மையிலேயே அருமையான ஒரு விஷயம். விளாம்பழம் ஒரு சில சீசன்ல கிடைக்கும். நம்ம திரு திருப்பூர்ல தேவராயம்பாளையத்துல கூட ஒருத்தர் விளாம்பழம்லாம் வச்சிருக்கிறாரு. மேலே மார்க்கெட்ல கிடைக்குது. விளாம்பழம் வாங்கி மகம் நட்சத்திரத்தன்று நீங்க வந்து சுவாமி முன்னாடி வச்சுட்டு எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு பாருங்க, வாழ்க்கை வளமாக மாறும், உடல் பிணிகள் நீங்கும்.
அருமை. ம்.
அதான் விஷயமே. மலர் வந்து முல்லை மலர். முருகப்பெருமான் தான் இந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை. திருச்செந்தூர் முருகன் அவர் தான் விசாகன். நம்ம இந்த குழந்தை பிறப்புக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு விசாகன் நான் பேர் வச்சிருக்கிறேன்.
ஆஹ் விசாகன் வந்து திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் முருகன் படத்தை வாங்கி வீட்டில் வைத்து முல்லை மலர் கட்டி அவருக்கு போடுங்க. மல்லிகை முல்லை பூலாம் போடுங்க. நம்ம ஆஃபீஸில் பார்த்துருப்பீங்க, நான் முருகனுக்கு சிவபெருமானுக்கு மல்லிகை பூ தான் போடுவேன். காரணம் என்ன, நமக்கு கரணநாதன் சுக்கரனுங்கனால அதை செய்வேன். ஆனால் இவங்க இந்த முல்லை மலர் வாங்கி தாராளமாக கட்டி முருகப்பெருமானுக்கு போடும் பொழுது முல்லை மலரின் வாசம் இவர்கள் உடம்பில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், மன அழுத்தங்கள் குறையும், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதே போல திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரரை போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான வாழ்க்கை மாற்றங்கள் உண்டு. கபிஸ்தலம் வரதராஜ பெருமாள் அவரை போய் கஜேந்திர மோட்ச பெருமாள் அவரை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த தொழில் சிறப்பாக இல்லாதவங்களுக்கு சொன்னேன் இல்லையா, கஜேந்திர மோட்ச பெருமாள் கபிஸ்தலம் தஞ்சாவூர்ல இருக்கு. அங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியா, நான் பொதுவா தொழிலுக்கே அந்த கோயில் கொடுப்பேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், திருப்பதிக்கு அந்த கோயிலுக்கு ஒரு தொடர்பு இருக்கு. திருப்பதிக்கு அப்புறம் தயிர் சோறு மட்டுமே நைவேத்தியமாக படைப்பது அந்த ஒரு கோயிலில் மட்டும்தான். நீங்கள் வந்து திருப்பதியில் சுவாமிக்கு வந்து ஓட்ட சட்டியில் தயிர் சாப்பாடு, அதன் பிறகு கபிஸ்தலத்தில் தான் சுவாமிக்கு வந்து தயிர் சாதம் நெய்வேத்தியம். அந்த கோவில்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, வசதி இல்லாத ஒரு கோவில். அர்ச்சகருக்கே எண்பத்தேழு வயசு, அவரே அப்படியே மெதுவாக அப்படியே மெதுவாக தான் நடந்து வருவார். சகஸ்ரநாமம் அவ்வளோ அருமையாக பண்ணுவார். ரொம்ப நல்ல மனிதர், எனக்கு ரொம்ப பிடித்தவர். போனீங்கன்னா அவருக்கு வந்து ஏதாவது நல்ல ஒரு தட்சணை கொடுத்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. கபிஸ்தலம் கோவில் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். நத்தத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருநின்றவூர் இங்க இருக்கு இல்லைங்களா, இருதயாலீஸ்வரர். திருநின்றவூர் இருதயாலீஸ்வரர் வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். இந்த கோயில்களுக்கெல்லாம் போய் நீங்க வழக்கம் போல இருபத்தி ஏழு தீபம் பத்தொன்பது முறை வலம் அன்னதானம் தண்ணீர் பாட்டிலோட சேர்த்து பண்ணிட்டு வாங்க. அதே போல கஜேந்திர மோட்ச பெருமாள் போகும் பொழுது கண்டிப்பாக அங்க நெய்வேத்தியத்துக்கு என்ன வேணும்னு பார்த்து கொடுத்துட்டு வாங்க. பச்சரிசி, நெய், வெல்லம், இந்த மாதிரி அங்க என்ன வேணுமோ, பக்கத்துல எதுவும் கிடைக்காது, அங்க பக்கத்துல கோயில் எதுவும் இல்லை. தஞ்சாவூரை கடந்து போகும்போதே நீங்க என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போயிருங்க. நல்ல ம பெருமாளை பக்கத்திலே போய் நிக்க நிக்க வச்சு அவர் சாமி கும்பிட வைப்பார். பெருமாளை போய் பக்கத்துல போய் பார்க்கலாம். படுத்த நிலையில இருப்பார் பெருமாள், அப்படியே ரொம்ப அழகா உங்களை பார்த்த மாதிரி இருப்பார். போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வளம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்க இதை பயன்படுத்தி வாழ்க்கையில வளமே பெறணும் அப்படின்னும், இந்த வளத்துக்கெல்லாம் காரணமான சாய் செந்தில் அவர்கள் உலகளாவிய இன்னும் புகழ் பெறணும்னு என் அப்பன் சொக்கனான்ட்ட வேண்டிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. விசாகத்துக்கு யாரும் இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. விசாகம்னு பொதுவாக சொல்லியிருப்பாங்க தவிர அந்த உடைந்த நட்சத்திரத்துக்கு பலன் சொல்றது தான் பெரிய விஷயம் இங்க இருக்கிறதே வந்து.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இது இங்கே ஒரு கேரக்டரா செயல்படும், அங்க ஒரு கேரக்டரா செயல்படும். ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்லுங்க.
சாமி, நான் வந்து சொல்லணும்னு நினைச்சு எதையும் ஆரம்பிக்கல. என் குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியரே என் மூலியமாக பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு எதுவும் தெரியாது. நான் எந்த நட்சத்திரத்துக்கும் பலன் சொல்றதே கிடையாது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போதே நட்சத்திரத்துக்கெல்லாம் நான் பலனே சொல்லியிருக்க மாட்டேன். நம்ம திதி, நாமயோகம், கரணம், வைநாசிகம், நம்ம இதுக்குள்ளேயே என் குருநாதர் சொன்ன பாதையிலேயே ஓட வேண்டியதானே தவிர நானும் பெருசாக எதுவும் நட்சத்திரம்லாம் சொல்லியிருக்க மாட்டேன். அவன் கொடுக்கிறான், அது வருகிறது, அவ்வளோதான் சாமி. இது உங்கள் மூலியமாக வெளிப்பட வேண்டும்னு இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி. சுகமே சொல்க சாமி.